அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் சொல்ற வார்த்தை கிடையாது. ஜோதிடம் பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் வராருன்னு வச்சுக்கோங்களேன், என் ஒய்ஃபு மேஷங்க, எங்க பெருசா உங்களுக்கு தெரியாதா என்ன, மேஷம் வந்து பெருசா அடங்குமா, அடங்கி போற ராசியா, மேஷ ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். குழந்தை சண்டை போடுதே, அப்ப குழந்தைக்கு வந்து குடும்பத்து மேல, அம்மா மேல, அப்பா மேல, அண்ணன் தம்பி மேல எல்லாம் பாசம் இருக்காதா அப்படின்னா அது கிடையாதுங்க. சண்டை போடும், எந்த அளவுக்கு சண்டை போடுதோ அந்த அளவுக்கு ஃபேமிலி மேல பாசமும் நிறைய இருக்கும். ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிறது. ஆனா மேஷத்துக்கு அந்த மாதிரி கேவலமான புத்தி அப்படின்றது இவ்வளோண்டு கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இவங்களுக்கு வந்து பாருங்க, பேரு, புகழ், கம்ஃபர்ட் எல்லாத்துக்கும் வந்து ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறது, பின்னோக்கி நிக்கிறது, கோழைத்தனமா பிஹேவ் பண்றது, எந்த ஒரு வீர தீர செயல்கள்லயும் ஈடுபடுறது இல்லை அப்படின்னே உங்களுக்கு பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, மேஷ மேஷராசி கேர்ள்ஸை வந்து சொல்லணும் அப்படின்னா, லேடிஸை வந்து சொல்லணும் அப்படின்னா, இவங்க சின்ன வயசா இருந்தா அவங்களுக்கு வந்து பாருங்க, they need respect in each and all aspects அப்படின்னு சொல்லலாம். இன் ஆல்மோஸ்ட் எவ்ரி ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்னோட மரியாதை முக்கியம். சரிங்க, நீங்க மேஷத்தை பத்தி எல்லாமே சூப்பர் டூப்பரா தான் சொன்னீங்க. மேஷத்துக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெரிய Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மேஷ ராசி பெண்கள். மேஷ ராசி பெண்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன. மேஷ ராசி பெண்கள் பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் சொல்ற வார்த்தை கிடையாது. ஜோதிடம் பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் வராருன்னு வச்சுக்கோங்களேன், என் ஒய்ஃபு மேஷங்க, எங்க பெருசா உங்களுக்கு தெரியாதா என்ன, மேஷம் வந்து பெருசா அடங்குமா, அடங்கி போற ராசியா, மேஷ ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இது ஒவ்வொரு ராசி பெண்களை பத்தியும் ஒவ்வொரு விதமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளையண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேஷம், மேஷம்னாலே பொதுவா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஆளுமையான பர்சனாலிட்டிஸ். அது உண்மைதான், தப்பு இல்லை. அவங்க அடங்கவே மாட்டாங்க, அடங்கா பிடாரிங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வராங்க. இது உண்மைதானா அப்படின்னா நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் உண்மை கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, மேஷம் அப்படின்னாலே செவ்வாயினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நெருப்பு தத்துவ ராசி அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை, ஸ்பீடு, உன்னால முடியாது அப்படின்னு யாராவது மட்டம் தட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்து வந்து அவங்க முன்னாடி நிற்பாங்க. நீ என்னை மட்டம் தட்டிட்டல்ல, நீ என்னை கேவலமா பேசிட்டல்ல, உன் முன்னாடி நான் வந்து பாரு ஒரு கோபுரமா உயர்ந்துதான் நிப்பேன் அப்படின்ற மைண்ட் செட் வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டாவே மேஷத்துக்கு உண்டு. இது அடங்கா பிடாரித்தனம், அடங்கிறது இல்ல, ஆஹ் மேஷராசி பெண்கள் குஷ்டி சண்டைக்கு தான் லாக்கி இப்படின்ற மாதிரி எல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னா அது வந்து நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நான் முன்னமே சொன்ன மாதிரி தப்பான கருத்து அப்படின்னு சொல்லலாம். மேஷத்துக்கிட்ட வந்து பாருங்க, ஆஹ் நாம் பார்த்து வியந்த, நிறைய பேர் நிறைய விஷயத்தை பார்த்து வியந்திருப்பீங்க. நாம் பார்த்து வியந்த ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு முறை நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அது நான் செய்வேன் அப்படின்ற கதை தான் மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மேஷ ராசி யங் ஏஜ்ல இருந்து இவங்களோட ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மேஷ ராசி குழந்தை ஒரு ஃபேமிலியில பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை சின்ன வயசுலேயே வந்து பாருங்க, சில குழந்தைங்க வீட்டுல அஞ்சு பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து அவங்க அப்பா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த ஸ்வீட்டையும் எடுத்து தனக்கு வச்சுக்கோ, தான் சாப்பிட்டது போக மீதியை தான் மற்றவங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்றத கேட்டு வாங்கும், எனக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும். அதே மாதிரி பேசினா கொஞ்சம் அடமெண்டா, நீ சொன்ன பேச்சை கேட்டாதான் நான் வந்து பாரு சாக்லேட் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சில பேரண்ட்ஸ் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ சாக்லேட் வாங்கி கொடு, நான் சொல்ற பேச்சை கேட்கிறேன் இப்படின்னா சில குழந்தைங்க பேசும் பார்த்தீங்களா, ரொம்ப கியூட்டா, ரொம்ப அழகா, ரொம்ப வந்து பாருங்க அதுங்க அடமெண்டா அடம் பிடிக்கிறது கூட நம்மளுக்கு ரசிக்கும்படியா இருக்கும். இந்த மாதிரி ரசிக்கும்படியா அடம் பிடிக்கிறது யாரு அப்படின்னா மேஷராசி குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த குழந்தை கொஞ்சம் வளருது, ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து ஒரு ஸ்கூல் போல போகுது, அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்கூல் படிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா பேரண்ட்ஸ் கிட்ட பெருசா சண்டை போடும். எனக்கு இந்த யூனிஃபார்ம் வேணும், ரெண்டு யூனிஃபார்ம் போதும், மாத்தி மாத்தி துவச்சி போட்டுக்கலாம்னா இல்ல இல்ல எனக்கு இது பழசாயிடுச்சு, புது யூனிஃபார்ம் வாங்கி கொடு, எனக்கு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடு அப்படின்னு ஃபேமிலியில சண்டை போடும். அது யாரு அப்படின்னா மேஷம். குழந்தை சண்டை போடுதே, அப்ப குழந்தைக்கு வந்து குடும்பத்து மேல, அம்மா மேல, அப்பா மேல, அண்ணன் தம்பி மேல எல்லாம் பாசம் இருக்காதா அப்படின்னா அது கிடையாதுங்க. சண்டை போடும், எந்த அளவுக்கு சண்டை போடுதோ அந்த அளவுக்கு ஃபேமிலி மேல பாசமும் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த குழந்தைங்க ஒரு ஒரு லெவன்த் டுவெல்த் போகுது, பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மேஷராசி குழந்தைங்களுக்கும் இந்த பிள்ளைங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா அப்படின்னா இந்த பொண்ணுங்களுக்கு வந்து பாருங்க நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதாவது விட்டு கொடுக்காத நட்பு, உறுதியான நட்பு, இறுதி வரை நட்பு, நம்பிக்கைக்குரிய நட்பு. ஒரு மேஷராசி பொண்ணுகிட்ட அதோட ஃப்ரெண்டு வந்து பாருங்க அதனோட சீக்ரசிஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு சீக்ரசிஸ். ஏன்னா இப்போ ஒரு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிறதுனா கொஞ்சம் அடலசன்ட் ஏஜ்ல குழந்தைங்க வந்துடுறாங்க. அந்த மாதிரி அவளோட ரகசியத்தை ஏதாவது இவளை நம்பி சொன்னாங்க அப்படின்னா இந்த பிள்ளை அதை கடைசி வரைக்கும் வெளியே யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டா. ஒரு சில ராசி இருக்குங்க, தேவைன்னா அந்த சீக்கிரசியை வந்து வெளியே விட்டு ஆஹ் இவங்களோட ஒரு காரியத்தை சாதிச்சுக்கிறது. ஆனா மேஷத்துக்கு அந்த மாதிரி கேவலமான புத்தி அப்படின்றது இவ்வளோண்டு கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இவங்களுக்கு வந்து பாருங்க பேரு புகழ் கம்ஃபர்ட், பேரு புகழ் மேல ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு ஆளுமையான தன்மை அப்படின்றது அவங்களுக்கு இயற்கையாவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஸ்கூல் படிக்கும்போது இப்ப டென்த்து பிளஸ் டூலாம் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்கூல் பீப்புள் லீடரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இன்பில்ட்டாவே இருக்கிறதுனால அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பை ஏத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வந்து சாலிடா இருக்குங்க. ஆனா தலைமை பண்பை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில போயிட்டு அந்த தலைமை பண்பை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னா அறத்தத்துவ ராசி. ஓகேங்களா? சரி, இப்படிப்பட்ட மேஷ ராசி பெண்கள் இப்ப காலேஜ் போறாங்க. அப்போ வந்து லவ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க இப்ப காலேஜ்ல தானே லவ் வருது, ஸ்கூல்ல எல்லாம் லவ் வருது இல்லையா அப்படின்னா வருதுதாங்க. ஆனா வந்து பாருங்க, இந்த ஸ்கூல்ல லவ் வரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஸ்கூல் பிள்ளைங்க மனசை நாங்க கெடுக்க வேண்டாம். ஸோ நம்ம காலேஜ்லயே வச்சுக்கலாம். ஒரு நைன்டீன் இயர்ஸ் ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்குது, தேர்ட் இயர் படிக்குது, பிள்ளைக்கு லவ் வருது அப்படின்னா மேஷம் லவ் பண்ணுமா? சாலிடா லவ் பண்ணும். ஒரு பையனை பார்க்குது அப்படின்னா மேஷத்துக்கு என்ன மாதிரி பையனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பையன் ரொம்ப ஆளுமையா இருக்கணும், ரொம்ப வந்து பாருங்க பொறுப்பா இருக்கணும். ஆஹ் இன்பில்ட்டாவே வந்து இப்ப பிள்ளைங்க இப்ப ஜென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்கும் வந்து ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறது, பின்னோக்கி நிக்கிறது, கோழைத்தனமா பிஹேவ் பண்றது, எந்த ஒரு வீர தீர செயல்கள்லயும் ஈடுபடுறது இல்லை, அப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா மேஷத்துக்கு சுத்தமா பிடிக்காது. அப்ப என்னங்க, மேஷத்துக்கு வந்து சண்டை போடுறவங்கள தான் பிடிக்குமா? அப்படியும் கிடையாது. பொதுவா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், ஒரு காலேஜ் இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பையன் அங்க லீடர்ஷிப் எடுத்து எல்லா வேலையும் செய்யறான். பையனை பார்க்கும்போது ரொம்ப பிளசண்டா இருக்கான். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, நல்ல ஹைட்டா, நல்ல வெயிட்டா, நல்ல டீசெண்டா, அந்த ஆண்மைத்தன்மை ஆளுமைன்றது இயற்கையாவே இருக்கு அப்படின்னே உங்களுக்கு பிடிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, மேஷ மேஷராசி கேர்ள்ஸை வந்து சொல்லணும் அப்படின்னா, லேடிஸை வந்து சொல்லணும் அப்படின்னா, இவங்க சின்ன வயசா இருந்தாலும் சரி, மத்தியம வயசா இருந்தாலும் சரி, அறுபது வயசானா கூட இன்பில்ட்டாவே அவங்களுக்கு டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்றது உண்டு. அப்போ டாமினேட்டிங் கேரக்டர்னா என்ன? நான் மற்றவங்களை மிதிச்சு மற்றவங்களை மண்ணுக்குள்ள புதைச்சி மேலே ஏறுவேனா? அது கிடையாது. நான் என்னுடைய ஒரு பிளஸ்ஸான கேரக்டர்ஸை வெளி வெளியே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், காமிப்பேன். அது வந்து பாருங்க, மற்றவங்க கிட்ட இப்படி பார்த்து இப்படி குனிஞ்சி காலில் விழுற மாதிரி இருக்காது, இப்படி நேருக்கு நேர் பார்வை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பாரதியார் கண்ட புதுமை பெண்கள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதாவது நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரிதான் மேஷம், சிம்மம், துலாம் பெண்கள் எல்லாம் நம்ம சொல்லிக்கலாம். அதுல வந்து பாருங்க, மேஷம் முன்னுரிமை, அதாவது மேஷம் தான் வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் இருப்பாங்க அந்த கேடர்ல அப்படின்னு சொல்லலாம். யாரையும் இப்படி குனிஞ்சி பார்த்து கூட பழக்கம் இல்லை. நான் தப்பு செய்யறேன்னா அப்ப மட்டும்தான் என் கண்ணு கீழ் நோக்கி பார்க்கும். நான் தப்பு இல்லையா நேருக்கு நேர் பார்ப்பேன், நேருக்கு நேர் பேசுவேன். நான் தப்பு இல்லை அப்படின்னா வீட்டையே ரெண்டு ஆக்கிடுவேன். இது வந்து நியாயமான விஷயம் தானே. ஸோ இந்த மாதிரி அவங்க தப்பே இல்லை அப்படின்னா அவங்க கண்டிப்பா வந்து பாருங்க அடிப்பணியவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த கேரக்டர்ஸை வச்சுதான் மேஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாங்க எப்படிங்க நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சிலர் கேட்கறது, புரியுதுங்களா? எல்லாருமே அப்படி கிடையாது. ஆனா ரீசன் என்ன அப்படின்னா, இப்ப தப்பு செய்யல அப்படின்னாலும் பேசக்கூடியவங்களும் இருக்காங்க, பிள்ளைங்களுக்காக அப்படியே முழுசும் வந்து பாத்தீங்கன்னா அடங்கி போறவங்களும் இருக்காங்க. மேஷத்தினோட இன்னொரு ஹிடன் கேரக்டர் இருக்குங்க. மேஷம் ஆளுமை, நேருக்கு நேர், நேர்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடியவங்க, இப்படி எல்லாமே இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக அப்படியே மண்டியிடுற மேஷத்தையும் நான் பார்த்திருக்கேன். புரியுதுங்களா? அதாவது இப்ப ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் எல்லா வேலையும் செய்யறாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு காலகட்டத்துல நல்லா சம்பாதிக்கிறாரு, வீட்டுல நல்லா பாத்துக்கிறாரு, ஒரு காலகட்டத்துல வேலை போயிடுச்சு, அவருக்கு வீட்டுல எந்த வேலையும் பார்க்க முடியல, ஒரு பெட் ரிட்டன் ஆயிட்டாரு அப்படின்னு இந்த மேஷ ராசி பெண்கள் அவங்க ஒய்ஃபா இருக்காங்க, அந்த ஹஸ்பண்டோட ஒய்ஃப் மேஷராசி லேடியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, நேரா ஐயோ ஹஸ்பண்ட் பிரோஜனம் இல்லை, நீ எதுக்கு பிரோஜனம், உன்னை நம்பி நான் கல்யாணம் பண்ணிக்கணே, நான் வா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஒரு எரும மாட்டை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஒரு பன்னியை கல்யாணம் பண்ணிருக்கலாம் அப்படிலாம் சில டைலாக்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரிலாம் அவங்க பேச மாட்டாங்க.
நீ என்னை நல்லா பார்த்துட்டு இருந்த, நீ நல்லா பார்க்கல அப்படின்னா கூட இன்னைக்கு உனக்கு உடம்பு முடியல, உனக்கு பதிலா உன்னோட அத்துணை வேலையும் நான் பார்ப்பேன் அப்படின்னு முன்ன நின்று ஹஸ்பண்டையும் பார்த்துப்பாங்க, குழந்தைகளையும் பார்த்துப்பாங்க, குடும்பத்தையும் பார்த்துப்பாங்க, சம்பாரிச்சும் கொடுத்துப்பாங்க. அதாவது ஆன் the whole எல்லாத்தையும் ஒரே பர்சனா இருந்து டேக்கிள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கு அப்படின்னா மேஷத்துக்கு உண்டு. சரிங்க, லவ்ல ஆரம்பிச்சிங்க, அதுக்குள்ள ஃபேமிலிக்கு போயிட்டீங்க, கரெக்ட் தான். லவ்ல ஆரம்பிச்ச மேஷம் லவ் பண்ணும். இந்த மாதிரி ஆளுமையான பர்சன், தைரியம், தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்கள மேஷத்துக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து லவ் பண்றாங்க, லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்களா, சாலிடா கல்யாணம் பண்ணிப்பாங்க. அன்லஸ் அதர்வைஸ் கன்னியா இல்லாம இருந்தா சரி. அது என்னங்க கன்னி? அதாவது மேஷத்துக்கும் கன்னிக்கும் பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க. காரணம் என்னன்னா இவங்களோட ஆறாம் பாவம் அவங்க. அப்ப அதீத புத்திசாலிகளால ஏமாற்றப்படுவாங்க அப்படின்னு மேஷத்துக்கு ஒரு எழுதப்படாத விதி இருக்கு. இங்க கன்னி அதீத புத்திசாலிகள். கன்னி வந்து கன்னியை புரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். மிதுனம் வந்து பாருங்க, புதனோட ஆட்சி பெற்றவங்க தான், ஆதிக்கம் பெற்றவங்க தான். கன்னி புதன் உச்சமடையக்கூடியது. ஆனா மிதுனத்தை ரொம்ப பக்காவா புரிஞ்சுக்க முடியும், கன்னி அவ்வளவு சட்டுன்னு புரிஞ்சுக்க முடியாது. என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது நம்மளால அசஸ் பண்ணவே முடியாது. மேஷத்தால சுத்தமா அசஸ் பண்ண முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் அவங்க கன்னியை லவ் பண்றாங்க அப்படின்னா அது வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. கன்னி இல்லைன்னா மீதி ராசிகள் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடும். ஆனா இது எல்லாருக்கும் பொருந்துறது இல்லைங்க. சில மேஷ ராசி அன்பர்கள் கன்னியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழற லேடிஸையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா, பெரும்பாலும் கன்னி ஒத்து வர்றது இல்லை. அதை நான் எங்க சொல்ல விருப்பப்படுறேன். சரி, இப்ப கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி அவங்களோட லைஃப் எப்படி இருக்குங்க அப்படின்னா, லேடிஸ் வந்து பாருங்க ஃபேமிலியை பக்காவா கவனிப்பாங்க, ஹஸ்பண்டை பார்த்துப்பாங்க, குழந்தைங்களை பார்த்துப்பாங்க, மாமனார் மாமியாரை பார்த்துப்பாங்க, சுற்றமும் சூழ வாழ்வாங்க. அதாவது ஆஹ் சுற்றம் சூழ வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு மேஷத்துக்கிட்ட உண்டுங்க, சுயமரியாதையை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்கள கேவலப்படுத்தக்கூடாது, அவங்கள நீ புரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, அவங்கள மட்டம் தட்டக்கூடாது. மட்டம் தட்டினீங்க அப்படின்னா மேஷத்தினோட இன்னொரு முகம் மேனிஃபெஸ்ட் ஆகும். அது என்ன முகம்? பயங்கர கோவமா ஆளுமையா, நீ என்ன மட்டம் தட்டிட்டல உன் மூஞ்சிலேயே நான் முழிக்க முழிக்க மாட்டேன், உங்ககிட்ட தேவையில்லாம நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பாருங்க, they need respect in each and all aspects அப்படின்னு சொல்லலாம். இன் ஆல்மோஸ்ட் எவ்ரி ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்னோட மரியாதை முக்கியம், என்னோட கௌரவம் முக்கியம், என்னோட அந்தஸ்து முக்கியம். நான் காலில் விழ மாட்டேன், ஆனா காலில் விழுவேன். எதுக்கு? என் குழந்தைங்களுக்காக காலில் விழுவேன், என் குழந்தைங்களோட நன்மைக்காக காலில் விழுற மேஷத்தையும் நான் பார்த்திருக்கேன். புரியுதுங்களா? பட் ப்ரிடாமினா மேஷத்துக்கு காலில் விழுற, குனிஞ்சு போற, பணிஞ்சு போற கேரக்டர் அப்படின்றது மேனிஃபெஸ்ட் ஆகிறது இல்லைங்க. அதுவும் சுய ஜாதகத்துல செவ்வாய் சூப்பர் டூப்பரா இருந்தாச்சு இருந்துட்டாரு அப்படின்னா முடிஞ்சே போச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து மேக்சிமம் வந்து அடிப்பணியவே மாட்டாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பாருங்க அவங்களோட கெட்ட குணம் கிடையாது, எக்ஸ்ட்ராடினரி சூப்பர் டூப்பரான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய லேடிஸ் வந்து பாருங்க இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, ஜிம்ல இருப்பாங்க, பாடி பில்ட் கோச் எல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் மேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா கூட நான் மத்தவங்களுக்கு கட்டளையிடக்கூடிய இடத்துல இருக்கேன்னா தான் நான் திருப்தியா இருப்பேன். மேஷம், சிம்மம், துலாம்லாம் மத்தவங்களுக்கு கட்டளை இடணும், அப்பதான் அவங்க திருப்தியா இருப்பாங்க. அவங்க கீழே பணிஞ்சு வேலை செய்யற மாதிரி இருந்தா அவங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்காது. நான் அதனால தான் வந்து பாருங்க நிறைய மேஷம் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, தொண்டர்கள் வேணும், இவங்க வந்து ஆர்டர் போடுவாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்க, நீங்க மேஷத்தை பத்தி எல்லாமே சூப்பர் டூப்பரா தான் சொன்னீங்க. மேஷத்துக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெரிய மைனஸ் கிடையாதுங்க. அவங்க வந்து கொஞ்சம் கோவப்படுவாங்க, கொஞ்சம் முன்கோபிகள் அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்டயும் தலை வணங்க மாட்டாங்க. இதை நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை மைனஸாவே நினைக்கலைங்க, இதை சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் கோவப்படுவாங்க, அதை வேணா நம்ம மைனஸாக சொல்லலாம். இவங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது வருமா அப்படின்னா நிறைய பேருக்கு உஷ்ணம் சார்ந்த நோய்கள் நான் பார்த்துருக்கேங்க. ஆஹ் அதே மாதிரி பாருங்க, இவங்களுக்கு லைஃப்ல ஒரு பீக்கு, ஒரு டவுன்ஃபால், திருப்பி பீக். பெரும்பாலான மேஷத்துக்கு அதாவது வாழ்க்கையில நல்லா உயருவாங்க, ஒரு ஒரு பாதாளத்துக்கு தள்ளப்படுவாங்க, சூழ்ச்சியினால அவங்க வந்து வீழ்த்தப்படுவாங்க, திருப்பி எழுந்துருவாங்க. நான் விழுந்து விடுவேன் என்று எண்ணினாயோ அப்படின்ற இதெல்லாம் வந்து பாருங்க மேஷத்துக்கு சிம்மத்துக்குலாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வந்து எந்த திசைங்க ஃபேவரா இருக்கும் அப்படின்னா கிழக்கு. என்ன கலர் வந்து ரொம்ப லக்கி கலரா இருக்கும் அப்படின்னா ஆரஞ்சு, ரெட்டு, எல்லோ இதெல்லாமே ஃபேவரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் மேஷத்தை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா சூப்பர் டூப்பர் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். அது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் என்னோட ராசியை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.